சிவாய நமவென சிந்தனை செய்தால் அபாயம் ஏதுமில்லை. சிவாய நமவென சிந்தனை செய்தால் அபாயம் ஏதுமில்லை.
தேவார பாடல் பெற்ற வைகல்நாதர் கோவில் கும்பகோணம் காரைக்கால் பேருந்து வழித்தடத்தில் திருநீலக்குடி தாண்டி பழியஞ்சிய நல்லூர் கூட்டோடு என்னும் இடத்தில் வலப்புறமாக பிரிந்து செல்லும் சாலையில் திரும்பி பழியஞ்சிய நல்லூரை அடைந்து மேலும் 2 கிலோமீட்டர் அதே சாலையில் சென்றால் வைகல் கிராமத்தை அடையலாம். இவ்வாலயத்திற்கு ராஜகோபுரம் இல்லை. கிழக்கில் ஒரு நுழைவாயில் மட்டுமே உள்ளது. தெற்கு வெளி பிரகாரத்தில் உள்ள படிகள் மூலம் ஏறி மாடக்கோவிலின் முன்புற மேடையை அணுகலாம். முன்புற மேடையில் இறைவன் சன்னதியை நோக்கி நந்தி மண்டபம் உள்ளது. மாடக்கோவிலின் உள்ளே இறைவன் வைகல்நாதர் கிழக்கு நோக்கிய சன்னதியில் அருள் காட்சி தருகிறார். வலதுபுறம் தெற்கு நோக்கிய இறைவி கொம்பியல் கோதையின் சன்னதி அமைந்துள்ளது. இத்தலத்தின் வரலாறு என்று பார்க்கும் பொழுது, முன்னொரு காலத்தில் பூமி தேவி தன்னை விரும்பி மணம் செய்து கொள்ளுமாறு திருமாலை வேண்ட, திருமாலும் அதற்கு இசைந்து நிலமகளான பூமி தேவியை மணம் புரிந்து கொண்டார். திருமால் மேல் கோபம் கொண்ட திருமகள் சண்பகவனமாகிய இத்தலம் வந்து சிவபெருமானை கடுந்தவம் புரிந்து வழிபட்டார். திருமாலும் பூமி தேவியும் பிரிந்து சென்ற திருமகளை அடையும் பொருட்டு இத்தலம் வந்து அவர்களும் சிவபெருமானை வழிபட்டனர். திருமாலை தேடி வந்த பிரம்மாவும் இத்தலம் வந்து சிவபெருமானை வழிபட்டார். சிவபெருமான் திருவருளால் திருமால் திருமகளை அடையும் பேறு பெற்றார். பிரம்மாவிற்கும் அவர் அருள் புரிந்தார் என்பது இத்தலத்தின் 3 கோவில்களையும் இணைத்து கூறும் புராண வரலாறாகும். வள்ளி தெய்வானை சமேத முருகர், ஸ்ரீதேவி பூதேவி சமேத மகாவிஷ்ணு ஆகியோர் சன்னதிகளும் இவ்வாலயத்தில் உள்ளன. காகவாகனர் சனீஸ்வரருக்கும் தனி சன்னதி உள்ளது. இத்தலம் ஆரம்பகால சோழ மன்னர் கோச்செங்கண்ணனால் கட்டப்பட்ட 3 முக்கிய கோவில்களில் திரு வைகல்நாதர் திருக்கோவிலும் ஒன்றாகும் என்று நம்பப்படுகிறது. இக்கோவில் பற்றிய குறிப்புகள் தேவாரம் மற்றும் திருவாசகம் ஆகியவற்றில் காணப்படுவது இக்கோவிலின் சிறப்பாகும். இறைவன் சிவபெருமான் செண்பக ஆரண்யேஸ்வரரின் வடிவத்தில் காட்சியளிக்கிறார். இவரது துணைவியாக கொம்பியல் கோதை எனப்படும் சாகா கோமலவல்லி வீற்றிருக்கிறார். வைகல் என்ற பசுமையான இந்த சிறிய கிராமத்தில் 3 சிவாலயங்கள் இருக்கின்றன. ஒன்று ஊரின் தென்புறமுள்ள திருமால் வழிபட்ட விஸ்வநாதர் ஆலயம், இரண்டாவது பிரம்மன் வழிபட்ட பிரம்மபுரீஸ்வரர் ஆலயம், மூன்றாவது ஊரின் மேற்கு திசையில் உள்ள வைகல்நாதர் ஆலயம். இதுவே மாடக்கோவில் ஆகும். சிவபெருமானின் 3 கண்களைப் போல் விளங்கும் இந்த விஸ்வநாதர் கோவில், பிரம்மபுரீஸ்வரர் கோவில் மற்றும் வைகல்நாதர் கோவில் ஆகியவற்றில் ஊரின் மேற்கே அமைந்துள்ள வைகல்நாதர் ஆலயமே தேவார பதிகம் பெற்ற தலம் என்ற பெருமை பெற்றதாகும். கோச்செங்கட் சோழன் முற்பிறவியில் சிலந்தியாயிருந்து திருவானைக்கா இறைவனுக்கு வலைப்பந்தல் அமைத்து வழிபட்டு இறைவன் அருளால் சோழ நாட்டின் பேரரசனாக பிறக்கும் பேறு பெற்றான். முப்பிறவியில் தான் சிலந்தியாக இருந்து செய்த சிவத்தொண்டிற்கு யானை இடையூறாக இருந்த காரணத்தினால் யானை ஏறாத மாடக்கோவில்கள் அல்லது யானை புகா மாடக்கோவில்கள் என அழைக்கப்படும் கோவில்களை கட்டினான். இத்தலத்தில் உள்ள ஆலயம் கோச்செங்கட் சோழன் கட்டிய அத்தகைய மாடக்கோவில்களில் ஒன்றாகும். இந்திரன் முதலான தேவர்களாலும் அகத்தியர் போன்ற முனிவர்களாலும் வழிபடப்பெற்ற பெருமைக்குரியதாக திகழ்கின்றன.